அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம உடல் எடை, உடல் பருமனை, தொப்பையை குறைக்கிறது எப்படி, ஏன் இது வந்து பார்த்தீங்கன்னா இருதய வியாதி மற்ற வியாதிகளை தான் கிரியேட் பண்ணுமா, இந்த உடம்பு அதிகமாகிறதுனால என்னென்ன எலும்புகள் சம்மந்தமாக பிரச்சனை, நிறைய முழங்கால் வலியோட இடுப்பு வலியோட நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நம்ம வந்து முதல்ல சொல்கிறது என்ன, உடல் எடையை குறைங்க. வெயிட் எப்படி டாக்டர் குறைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், வாக்கிங்லாம் போயிட்டு தாங்க இருக்கிறேன் டாக்டர், இருந்தாலும் குறைய மாட்டேங்குதுங்க. அப்போ அந்த வாக்கிங்கை தவிர நிறைய உணவு முறைகளில் வந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தினால் மட்டும்தான் உடல் எடையை முக்கியமாக குறைக்க முடியும். அதுலேயும் இப்போ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டங்களில் இந்த லாக்டவுனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய இந்த சங்க் ஃபுட்ஸு, கம்ப்யூட்டர்ஸ் முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸ் நடத்துகிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் உடல் பயிற்சிகள் வந்து குறைஞ்சிருச்சு. குழந்தைங்கன்னா நார்மலாக விளையாண்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் உடல் பயிற்சி குறைஞ்சிருச்சு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சங்க் ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து சைல்ட்ஹுட் ஒபேசிட்டி, சிறு வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்முக்கு போகிறோம், ஜிம்முக்கு போனால் பார்த்தீங்கன்னா அப்பா ஜிம் வந்து பண்ணிட்டு இருக்காரு, அந்த குழந்தையும் ஜிம் வந்து பண்ணிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கே வந்து வந்து ஒபேசிட்டி வந்ததுனால தான் இந்த பதிவை நம்ம உடனே ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்புல வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிறப்ப நம்ம தொப்பை கொஞ்சம் கொழுப்பு இருக்குதுங்க, கொஞ்சம் குறைச்சா போதுங்க, இதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணுங்க. இது எக்ஸசைஸ் பண்ணி அந்த அப்டாமன் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த அப்டாமன் எக்ஸசைஸ்ல இந்த தொப்பைகள் குறையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொப்பை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற கொழுப்பு, சப்குட்டினியஸ் ஃபேட். ஆனால் இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா விசரல் ஃபேட். அந்த உடம்பு ஃபுல்லாகவே இந்த மஞ்சளாக இருக்கிற மாதிரி, மஞ்சள் பார்த்தீங்களா இதுதான் ஃபேட்டு, இது உடம்பு ஃபுல்லாகவே பரவி இருக்கும். இது மெயினாக வந்து வந்து வயதுல வந்து நிறைய இருக்கும், நிறைய கேப் கேப் அதிகமாக இருக்கனால இந்த இடத்துல நம்மளுக்கு தெரியுது. கல்லீரல், இருதயம், நுரையீரல், கணையம் எல்லா பகுதியிலும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பகுதிகளையும் படுறதுனால அந்தந்த வியாதிகள், இருதய வியாதிகள் வருது. நிறைய லேடிஸ்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழந்தையின்மை வருகிறது. வயதானவர்களுக்கு எலும்பு சம்பந்தமாக ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முதுகு வலி, குதியங்கால் வலி, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ப்ராப்ளம், ரத்த கொதிப்பு, இந்த ரத்த குழாயில மெயினாக அந்த கொழுப்பு போய் படியுது. அதனால வந்து இருதய பிரச்சனைகள் வருது, மிக தீவிரமான இருதய ப்ராப்ளம் வருது, ப்ரெஷர் வியாதி வருகிறது, நுரையீரல் ப்ராப்ளம், பிரீத்திங் டிஃபிகல்ட்டி. இந்த கோவிட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டி தான் வந்து மிகப்பெரிய ரிஸ்க் ஃபேக்டராக இருந்துச்சு. ரொம்ப குண்டா இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரீத்திங் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அவங்களுக்கு தான் அந்த கோவிட்னால வர்ற ரிஸ்கி சிம்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அந்த வியாதியோட தன்மையும் மிகவும் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அப்போ இந்த உடல் எடை பருமனை குறைக்கிறது மிக முக்கியமானது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறே ஆறு சிம்பிளான ஸ்டெப்ஸ்ல நான் சொல்கிறேன்.